நேயர்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு விடுகதை விடை தேடும் பயணத்தில் இன்றைய நாளும் உங்கள் அனைவரையும் அமெரிக்க தமிழ் வானொலி மற்றும் அமெரிக்க தமிழ் ஊடகத்தினூடாக சந்திக்கின்றோம். இன்றைய நாளும் ஒரு வித்தியாசமான தலைப்புடன் வித்தியாசமான ஒரு எங்கள் நல்லுள்ளத்தை கொண்டு வந்து அறிமுகப்படுத்துவதில் பெருமிதம் அடைகின்றது அமெரிக்க தமிழ் ஊடகம் மற்றும் அமெரிக்க தமிழ் வானொலி. அமெரிக்க மண்ணில் எங்கள் ஊரின் பாரம்பரியத்துடன் கூடிய அந்த மணமணக்கம் சமையலை அறிமுகப்படுத்தி பல உணவக உரிமையாளர்களை உருவாக்கி தனக்கென்ற தனியான பாணியை வகுத்து தனி படையுடன் சென்று கொண்டிருக்கும் ஒரு சிறப்பு விருந்தினரை இன்றைய நாள் அமெரிக்காவின் கிழக்கு பிராந்தியத்தில் இருந்து இன்றைய நாள் நான் அழைத்து வருகின்றேன். அவர் இருப்பதோ கலிபோர்னியா தேசத்தில், எனக்கு ஆப்போசிட் டிரெக்ஷனில் இருக்கின்றார். இருப்பினும் அமெரிக்க தமிழ் ஊடகம் மற்றும் அமெரிக்க தமிழ் வானொலி இன்னூடாகவும் எங்கள் முகநூல் யூடியூப் தளங்கள் ஊடாகவும் உங்கள் அனைவர் மத்தியிலும் இவரை கொண்டு வர வேண்டிய தார்மீக பொறுப்பு அமெரிக்க தமிழ் ஊடகத்தை சாருகின்றது. நான் ஏற்கனவே கூறியது போல் எங்கள் கிராமத்து பின்னணி கூறிய அந்த மண் மணம் மணக்கும் சமையல் கலையை கொண்டு வந்து அமெரிக்க மண்ணிற்கு அறிமுகப்படுத்தி அது தன்னுடன் நிற்காமல் தன்னை போல் பல சுயதொழில் ஊக்குவிப்பாளர்களை உருவாக்கி எங்களுக்கு எங்கள் என்னதான் ஓடி ஓடி அமெரிக்காவில் உழைத்தாலும் அந்த ஊர்ல சாப்பிடுற அந்த சாப்பாடு சாப்பிட்டு நாங்கள் அந்த கையில மணக்க மணக்க வீடு போய் எவ்வளவு தூரம் கை கழுவினாலும் அந்த மனம் போகாத சாப்பாட்டை தரக்கூடிய ஒரு அற்புதமான சமையல் கலை வித்தகர் அவரை அழைத்து அறிமுகப்படுத்துகின்றோம். John ஆண்டனி என்று ஊரறிந்த, John அண்ணாச்சி என்று நாம் அறிந்த அழை எங்கள் அன்பு சகோதரன் ஜோனை பெருமிதத்துடன் அறை அறிமுகப்படுத்துவதில் பெருமிதம் அடைகின்றது அமெரிக்க தமிழ் ஊடகம். வணக்கம் John.
வணக்கம் பிரதர். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
அப்படியேதான் இருக்கிறேன், எந்த மாற்றமும் இல்லை.
ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி உங்கள உங்க கூட இது மாரி ஒரு நேர்காணல்ல கலந்துக்கிறதுல.
John, ஆம், உங்களை பற்றி நான் கூறினதுல நான் ஏதாவது தவறு இருந்தா ஒரு அஞ்சு செகண்ட்ல கவ் பண்ணிடுறேன்.
<chuckles> நீங்க எல்லாமே சொல்ல வேண்டியது எல்லாமே ரொம்ப தெளிவா, ரொம்ப பிரமாதமா சொன்னீங்க. ரொம்ப நன்றி. சோ ம் இங்க நம்ம அமெரிக்
அந்த சொல்லுங்க.
ம் அமெரிக்காவுல நம்ம வந்து கலிஃபோர்னியா பே ஏரியாவுல நம்ம வந்து Annachikadai அப்படின்னு ஒரு ரெஸ்டாரண்ட் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கோம். அதுல வாழை இல சாப்பாடு வந்து நம்ம ஃபுல்லா போட்டுட்டு இருக்கோம் நம்ம. நம்ம ஊர்ல இருக்கிற அந்த ஒரு நீங்க சொன்ன மாரி அந்த கைப்பக்குவம், அந்த மணத்தோட நம்ம இங்க வந்து பண்ணணுன்ற அந்த ஒரு தாட்ல செட்டிநாடு ஃபுட் மோஸ்ட்லி அதுல வந்து எல்லாமே நம்ம பரிமாறிட்டு இருக்கோம். அதான் நம்மளோட சிறப்பு. மோர் ஓவர் நீங்க எல்லாமே சொல்லிட்டீங்க. ரொம்ப நன்றி.
அந்த Annachikadai John ஆண்டனி எப்படி John அண்ணாச்சி ஆனார்?
அப்பா ஊர்ல இருந்து அண்ணாச்சின்னு தான் சொல்லுவாங்க. நாம இந்தியாவுல வந்து தமிழ்நாட்டுல நம்ம ஒரு சின்னதா ஒரு கடை இருந்துச்சு. வீட்டோட சேர்ந்து கடை இருந்துச்சு. அப்ப அப்பா வந்து எல்லாருமே அண்ணாச்சி கடையில போயிட்டு வந்து காய்கறி வாங்கிட்டு வாங்க, அ சாப்பாடு வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு அப்பா வந்து அண்ணாச்சி, அண்ணாச்சின்னு தான் சொல்லுவாங்க. வீட்டோட சேர்ந்து இருக்கிறதுனால டீ கடை, சாப்பாடு, பெட்டி கடை இது எல்லாமே சேர்ந்து இருக்கும். அப்பா அது மாரி சொல்லுவாங்க. இங்க வந்து நம்ம யுஎஸ்ல வந்து ரொம்ப நம்ம ரொம்ப பேருக்கு நம்ம வந்து ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்றதுக்கு வந்து கன்சல்டேட் பண்ணியிருந்தோம் நம்ம. அவங்களுக்கு வேணுங்கிற சப்போர்ட் பண்ணோம் நம்ம. பேர் வச்சு குடுக்குறது, ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு பேர் வச்சு குடுக்குறது, மெனு போட்டு ரெசிபி ஃபாலோ பண்ணி அதெல்லாம் செட் பண்ணி குடுக்குறது, இது மாரி ரொம்ப இடத்துல அது மாரி பண்ணியிருக்கோம். எல்லாத்துக்கும் அது மாரி பண்ணியிருக்கப்போ ஒரு ஸ்டேஜ்ல நமக்குன்னு ஒண்ணு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறப்ப, என்ன பேர் வைக்கலாம், என்ன ரெஸ்டாரண்ட் நேம் என்ன வைக்கிறதுன்னு யோசிக்கிறப்ப பல பேரு செலக்ட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். டக்குன்னு அப்புறம் ஸ்பார்க் ஆனுச்சு. எதுக்கு நம்ம வேற வேற பேர் வைக்கணும்? நம்ம ஊர்ல நம்ம அப்பா வச்சிருந்த பேரு எங்களுக்கு அதுவா வந்துச்சு. எங்களுக்குன்னு தனியா நாங்களா கிரியேட் பண்ணி போர்டு கூட கிடையாது எங்களுக்கு. ஸோ அதையே நம்ம பண்ணிடலாம், அண்ணாச்சி கடைன்னே வச்சிடலாம், வாழை இலையில சாப்பாடு போட்டுடலாம் அதே மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணி அண்ணாச்சி கடைன்னு சொல்லி வச்சோம் நம்ம. ஸோ அதான் பேர் காரணம்.
சிறப்பு. அப்பா போட்ட வித்து இன்னைக்கு ஆலமரம் மாதிரி அமெரிக்கால பரவி இருக்குது ஒன்று. ரெண்டாவது, இந்த ஊர்ல I T consulting, process engineering, re engineering அப்படிதான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ம்ஹும்.
இந்த மண்மணம் மணக்கும் பாரம்பரிய உணவுக்கான ஒரு கன்சல்டிங்ன்றது ஒரு புதுவிதமான டாபிக். ஆனா வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. ம்.
நீங்க என்னொன்று அறிமுகப்படுத்துறீங்க. ஆகஸ்ட் மாதம் இருபத்தி நாலாம் தேதி அமெரிக்காண்ட கலிபோர்னியா பிரதேசத்துல, அதுவும் நீங்கள் இருக்கும் Pleasanton ஏரியால என்ன நடக்க போகுது?
அ கிராமத்து கெடா விருந்து நடக்க போகுது. லாஸ்ட் இயர் பண்ணியிருந்தோம் நம்ம கிராமத்து கெடா விருந்து பண்ணியிருந்தோம். அதுல வந்து ஒரு எழுநூத்தி ஐம்பது பேர் கலந்துக்கிட்டு என்ஜாய் பண்ணாங்க. ஸோ நம்ம என்னன்னா அந்த அ, அ, கெடா விருந்துல பாத்தீங்கன்னா கோட்ல இருக்க எல்லா பார்ட்ஸும் தனித்தனியா குக் பண்ணி கொடுப்பாங்க. எல்லா நேரத்துலயும் அது கிடைக்காது. ஸோ நம்ம அதை வந்து ஸ்பெசிஃபிக்கா வந்து ஏதோ ஒரு பர்டிகுலர் டேல நம்ம வந்து அதை வந்து எல்லாத்துக்கும் சர்வ் பண்ணணும். இப்போ ஊர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா கிராமத்துல வந்து அஹ், கோயிலுக்கு கெடா விருந்து பண்ணுவாங்க. ஸோ எல்லா பார்ட்ஸும் தனித்தனியா குக் பண்ணி எல்லாத்துக்கும் மக்கள் சாப்பாடு, வாழை இலையில சாப்பாடு வந்து ஃபுல் மீலா போடுவாங்க. கேட்க கேட்க உங்களுக்கு வேணாங்க வேணுங்கிற அளவுக்கு ஃபுல்லா வயிறு ஃபுல்லா சாப்பாடு போட்டு அனுப்புவாங்க. ஸோ அந்த கான்செப்ட்ல தான் போன வருஷம் ஆரம்பிச்சோம். அஹ் இதை வந்து இந்த வருஷம் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இன்னும் நல்லா பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வருஷமும் அதே அந்த வில்லேஜ் ஸ்டைல்ல எல்லாமே பண்ணணும் அப்படின்னு அஹ் கெடா விருந்து பண்றதுக்கு பண்ணிட்டு இருக்கோம் நம்ம. நல்ல ஆதரவு இருக்கு அதுக்கு. மக்களுக்கு வந்து இது வந்து ஒரு ஃபுல் என்டர்டைன்மெண்டா இருக்கு. சரி, மோர் ஓவர் ஃபுட்டுங்கிறத விட்டு நம்ம வில்ல ஊர்ல நடந்த அந்த ஒரு வில்லேஜ் ஸ்டைல்ல நம்ம என்ன பண்ணோம், எப்படி அந்த திருவிழா நடந்துச்சோ அதை வந்து இங்க வந்து நம்ம வந்து திரும்ப நம்ம பண்ணும்போது ஒரு ஹாப்பினஸ் இருக்குல்ல. நம்ம அவ்வளவு தூரத்துல இருந்து கடந்து வந்து இங்க இருக்கிறப்ப ஸோ ஜஸ்ட் ரீகிரியேட்டிங் வேற ஒண்ணும் புது அமெரிக்காவுக்கு புதுசு. பட் ஆல்ரெடி இந்தியால பண்ணத நம்ம வந்து இங்க வந்து அந்த கல்ச்சர கொண்டு வரோம். வேற ஒண்ணும் இல்ல.
நீங்க சொன்னீங்க ரீக்ரியேட்டிங் மெமரிஸ், அதாவது எங்கள் இன்றைய தலைமுறைக்கு அறிமுகப்படுத்தவும் நேற்றைய தலைமுறைக்கு ஞாபகப்படுத்தவும் இப்படித்தான் நாங்க ஊர்ல செய்திருப்போம்.
ஆமா. <laughs> ம்.
ஊர்ல பின்னோக்கி போனா வைரவர் இருக்கும், இல்லாட்டி காவல் தெய்வம் ayyanaar ஆ இருக்கும். அப்ப அவங்களுக்கு தான் இந்த Kida Virundu.
ஆமா.
என்ன இதுல உள்ளுக்குள்ள போனோம்னா பிரச்சனை ஆயிடும்.
ஆமா.
அப்ப அந்த அந்த சைவம் அசைவத்தை தவிர்த்து விட்டு நாங்க நேர போனோம்னா ayyanaar வைரவர் அவங்களுக்கு தான் இப்படியான படைகள் செய்து படைச்சு கொண்டாடுறது வழக்கம்.
ம். ம். கண்டிப்பா.
ஆஹ் அப்படி இருக்கோக்க இப்படி ஒரு ஐடியாவை கொண்டு வந்து உள்வாங்கி அதை செய்யறதுக்கு உண்மையில அது அது பெரிய மனசு. ஏண்டா எந்த ரெஸ்டாரண்ட் நல்லா போகணும் இல்ல, நான் நான் சார்ந்த சமூகம், என் பின்னணி, என் மொழி, என் அடையாளம் இந்த அமெரிக்க மண்ணில இருக்கணும் என்றதுக்காண்டி நீங்க செய்யறீங்க.
ம். ம்.
இதுல பிளசண்டால இருக்கிற எங்கண்ட மொழி பேசுபவர்களும் எங்கண்ட பின்னணி கொண்டவர்களும் அவர்களுடன் சேர்ந்து அவர்களது நண்பர்களும் எங்கண்ட பின்னணியே எங்கண்ட மொழியே எங்கண்ட அடையாளத்தை அறிந்து கொள்ளணும்டா எப்படி உங்களோட தொடர்பு கொள்ளணும், எங்க வரணும், எப்படி இதுல பங்கு பெறலாம்?
ம். இதுல பங்கு பெறணும்னா நமக்கு வந்து அ நம்ம ஆன்லைன்ல எல்லாத்துலயும் நம்ம வந்து அட்வர்டைஸ்மென்ட் பண்ணிட்டுருக்கோம். நம்ம ஃபர்ஸ்ட்டு ரிஜிஸ்டர் பண்ணணும். ஏன்னா வந்து இந்த மீட் எல்லாமே ஸ்பெஷல் ஸ்பெஷலான மீட்டு. ரெகுலரா கிடைக்கிற அந்த மீட் கிடையாது. அ எக்ஸாம்பிள் நம்ம வந்து லிவரா இருக்கட்டும், Intestine ஆகட்டும், ஸோ பாயாவாகட்டும், இதெல்லாம் வந்து ஸ்பெஷலா முன்னாடியே நம்ம வந்து ஆ அ ஆர்டர் பண்ணி நம்ம போய் அந்த அந்த டேல போய் early morning two o'clock three o'clock போய் மீட் கட் பண்ற இடத்துல இருந்து, நம்ம அன்னைக்கு கட் பண்ற கோட்ல இருந்து எல்லாம் ஃப்ரெஷ்ஷா வாங்கிட்டு வரக்கூடிய அந்த இது. ஸோ அதனால நம்ம ஆனா ப்ரீ ரிஜிஸ்டர் பண்ணிரணும். நம்ம எத்தன பேர் வராங்க, ஒரு ஃபேமிலில வந்து நாங்க நாலு பேர் வரோம்னா, நாலு பேர் வர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரீ ரிஜிஸ்டர் பண்ணிரணும் அவங்க. பண்ணிட்டாங்க அப்படின்னாக்கா, நம்ம வந்து அந்த வந்து ஸ்லாட் எத்தன மணிக்கு வராங்க அப்படின்ற அந்த ஸ்லாட் வந்துரும். அதுக்கேத்த மாரி நம்பர் ஆஃப் பீப்பிளுக்கு நம்ம குக் பண்ணிருவோம். ஏன்னா நம்ம குக் பண்ணிட்டோம்னா, ஈஸியா இருக்கும். இல்லாட்டி லாஸ்ட் மினிட்ல வந்து எல்லாமே வந்தாங்க அப்படின்னாக்கா, நமக்கு அ கஷ்டம் நமக்கு. இது மாரி மீட்டோட குவான்டிட்டி எல்லாமே. ஏன்னா, இப்ப ரிஜிஸ்டர் பண்ணிட்டாங்க ஒரு ஐநூறு பேர் ரிஜிஸ்டர் பண்ணாலும், நம்ம மெனுல வந்து ஏகப்பட்ட ஐட்டம் இருக்கு. அந்த ஸ்டார்ட்டிங்ல இருக்கிற அந்த ட்ரிங்க்ல இருந்து கடைசியில இருக்கிற ஸ்வீட், உப்பு அது வரைக்கும் எல்லாத்துக்கும் நம்ம என்ன ப்ராமிஸ் பண்ணியிருக்கோமோ, அது கண்டிப்பா போய் சேரணுங்கிறதுக்கு தான் இவ்வளோ பெரிய எஃபோர்ட் ஃபர்ஸ்ட்டு. அது சேர்றதுக்கு மக்களும் அந்த மாரி கரெக்ட்டா முன்னாடியே ப்ரீ ஆர்டர் பண்ணிட்டாங்கன்னா ஈஸியா இருக்கும்.
இது வந்து Pleasanton சீனியர் சென்டர்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஹால் ஒன்று இருக்கு. அந்த ஹாலில் வந்து ஒரு நேரத்தில் வந்து close to one eighty people உட்காந்து சாப்பிடலாம். ஸோ அது மாதிரி ஒரு நாலு ஸ்லாட்டு போட்டிருக்கோம். ஒவ்வொரு ஸ்லாட்டுக்கும் ஒன் எயிட்டி பீப்புள் அப்படின்னு. ஸோ அந்த அவங்க எந்த ஸ்லாட் அவங்களுக்கு சௌகரியமா இருக்குமோ அந்த ஸ்லாட்ல ஆர்டர் பண்ணாங்கன்னா ஈஸியாக இருக்கும். லிங்க் இருக்கு. நம்ம அந்த லிங்க் வந்து நம்ம வாட்ஸ்அப்ல அனுப்புறோம் எல்லாத்துக்கும், ஃபேஸ்புக்ல போட்டிருக்கோம். John அண்ணாச்சி அப்படின்னு சொல்லி ஃபேஸ்புக்லையும் இன்ஸ்டாகிராம்லையும் தேடினா அது இருக்கும். Annachikadai Pleasanton அப்படிங்கிறதுலையும் போய் பார்த்தாலுமே நமக்கு அந்த பேஜ்ல இருக்கும், நமக்கு அந்த லிங்க் இருக்கும். அதுல போயிட்டு மக்கள் வந்து ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம்.
Super John.
ம்.
ஸோ இதை மூண்டா பிரிப்போம். ப்ராசஸ், செயல்திறன் அல்லது செயல்பாடு, ப்ராடக்ட் என்ன நாங்க கொடுக்க போறோம்
ம். ம், ம்.
பீப்புள், எந்த மக்களுக்கு. செயல்திறன் நீங்க சொல்லிட்டீங்க, அதாவது சாப்பிடணும்னா முதல் போய் முன்பதிவு செய்யுங்க. முன்பதிவு செய்ய எங்களுக்கு அதுக்குரிய தரமான பொருளை, தரமான சாப்பாடு உங்களோட நம்பரை பொறுத்த வரைக்கும் நாங்க கொடுத்துடலாம்.
கண்டிப்பா.
பட் அந்த டைமிங், இந்த இந்த டைம் ஜோன் இத்தனை பேருக்கு இந்த சாப்பாடு, அது ப்ராசஸ்.
ம்.
அடுத்தது நாங்க ப்ராடக்ட்டுக்கு போயிடுவோம். ஒரு வாழை இலை வைக்கிறோம். அந்த வாழை இலையில என்ன தலை வாழை இலையில என்னென்ன விதமான வெரைட்டி வைக்க போறீங்க?
ஆ. ம். ஸோ வாழை இலை வந்து கிட்டத்தட்ட நம்ம மெயினாக வந்து ஃபர்ஸ்ட் உள்ள உள்ள வந்ததுமே வந்து நான்வெஜ் பிரியருங்களுக்கு வந்து Kida கஞ்சின்னு சொல்லிட்டு ஒரு welcome drink மாதிரி. Welcome ட்ரிங்கே வந்து நான்வெஜ் தான். Kida கஞ்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூப் மாதிரி, திக் சூப்பு நம்ம ஊர்ல பண்ணியிருப்பாங்க. அது மாதிரி Kida கஞ்சி ஃபர்ஸ்ட் ஒன்று கொடுக்குறோம். அதை விட்டுட்டு ஆட்டுக்கால் குழம்பு எடுத்தது நம்ம இலையில வந்து வைக்கிறதுக்கு வந்து ஆட்டுக்கால் குழம்பு வைக்கிறோம். செட்டிநாடு கோழி வறுவல். எதுக்கு வந்து இந்த Kida விருந்துல சிக்கனும் ஃபிஷ்ஷும் நம்ம ஆட் பண்றோம். ஏன்னா ஒரு சிலர் ஒரு சிலருக்கு வந்து கோட்டு வந்து ஃபுல்லா சாப்பிட மாட்டாங்க, செலக்டிவான பீஸ் சாப்பிடுவாங்க. செலக்டிவா இருந்தா தான் சாப்பிடுவாங்க. மேபி பாயா மட்டும் சாப்பிடுவாங்க, லிவர் சாப்பிட மாட்டாங்க. அப்படிங்கிறவங்களுக்கு இல்லை சிக்கன் இதோட சேர்ந்து இருந்தா நல்லா இருக்குங்கிறதுக்காக சிக்கனும் ஃபிஷ்ஷும் ஆட் பண்ணியிருக்கோம். அதனால செட்டிநாடு கோழி வறுவல் இதுல இருக்கு. மதுரை மட்டன் குழம்புன்னு சொல்லிட்டு அது ஒன்று ரைஸோட சேர்ந்து சாப்பிட்றதுக்கு அது இருக்கு. ரத்த பொரியல் இருக்கு. இது இந்த ரத்த பொரியல்லாம் இங்க வந்து யூஎஸ்ல யாருமே பண்ணியிருக்க மாட்டாங்க, இந்தியாவில் சாப்பிட்டது தான். அது ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. அது அது அதுவும் போடுறோம் நம்ம ரத்த பொரியல். Kudal ஃப்ரை போடுறோம் நம்ம. அதான் Intestine. அதுவும் வந்து கிடைக்கிறது இதெல்லாம் அந்த ரேரான மீட் இங்கே, அதை பண்றோம் நம்ம. ஈரல் மிளகு மசாலா, அது வந்து நல்லா மிளகு தூவி ஈரல் மசாலா பண்றோம் நம்ம. முதல் மரியாதை மீன் குழம்பு. மீன் குழம்பு ஒரு டச் இருக்கணுங்கிறதுக்காக, ஏன்னா எல்லாமே மிளகு சம்பந்தமாவே எல்லாமே பண்றோம். மிளகு நல்ல ஹெல்த்தியான முறையில பண்றதுனால மிளகு கொஞ்சம் அதிகமா சேர்த்து பண்றோம். ஒரு புளி சம்பந்தமா ஏதாவது கொஞ்சம் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக முதல் மரியாதை மீன் குழம்பு. சீ ஃபுட் பிரியர்களுக்கு அது ரொம்ப நல்லா இருக்கும், அதை பண்றோம் நம்ம. அப்புறம் ஒயிட் ரைஸ், அதோட இது இந்த குழம்பெல்லாம் ஊற்றி சாப்பிட்றதுக்கு ஒயிட் ரைஸ்.
Rasam Rasam இல்லாத சாப்பாடு, இலை சாப்பாடு எங்கேயுமே இருக்காது. ஏன்னா எல்லாம் சாப்பிட்டாலும் கடைசியா நம்ம Rasam ஊற்றி சாப்பிட்றது நம்மளோட ஹேபிட்ல ஒன்றா இருக்குது. அதனால அதை பண்றோம் நம்ம. நீர்மோர் வருது, வற்றல் வருது, அப்பளம், வத்தல், இது மாதிரி விஷயங்கள்லாம் சேர்ந்து அதுல வருது. இது ஊறுகாயுமே நம்ம என்னைக்குமே இது நான்வெஜ் அப்படிங்கிறப்ப ஃபுல் அண்ட் ஃபுல் கொஞ்சம் நான்வெஜ்ஜாவே இருக்கணுங்கிறதுக்காக ஊறுகாவுமே இறால் ஊறுகாய், Shrimp பிக்கிள் தான் வைக்கிறோம் நம்ம. லெமன் பிக்கிளோ இல்லை வேற எந்த பிக்கிளோ இல்லை, நான்வெஜ் சாப்பிட்றவங்களுக்கு full and full full meal வந்து அவங்க எல்லாமே ஒரு ஊறுகாய் எடுத்தவங்க நான்வெஜ்ஜா இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக இறால் ஊறுகாய் போட்டிருக்கோம் நம்ம. பருப்பு துவையல், இப்போ இந்த Rasam சாப்பிட்றப்ப அதுக்கு வந்து என்ன காம்பினேஷன் சரியா இருக்குன்னா அந்த பருப்பு துவையல் நல்லா இருக்கும். ஸோ அதனால அதை போடுறோம். மாங்காய் Pachadi அதை அதை பண்றோம் பண்ணியிருக்கோம். அப்பளம் வருது. உப்பு உப்பு வந்து தூத்துக்குடியிலேருந்து ஆர்டர் பண்ணி கொண்டு வரோம் நாங்கள். சரி, என்ன தூத்துக்குடி உப்பு அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்டு ஜஸ்ட் இங்கே இருக்கிறத எதையும் நம்ம பண்ணல, கண்டிப்பா தூத்துக்குடியிலேருந்து உப்பு கொண்டு வரோம். அது ஆல்ரெடி நாங்கள் ஆர்டர் பண்ணிட்டோம் நாங்கள். அது இன்னும் ஒன்று ஒரு நெக்ஸ்ட் வீக்ல எங்களுக்கு வந்துடும். அதையும் உங்களுக்கு நம்ம சொல்லுவோம். நம்ம இந்தியா இந்தியாவிலேருந்து வருது, தூத்துக்குடியிலேருந்து வருது உப்பு. பருத்திப்பால் பருத்திப்பால் லாஸ்ட் இயரும் நம்ம போட்டிருந்தோம். அதுக்கு ரொம்ப வரவேற்பு இருந்துச்சு. என்னப்பா இது பருத்திப்பால் போடுறீங்கன்னா, இதெல்லாம் வந்து ஊர்ல வந்து இதெல்லாம் வந்து ஊர்ல இருக்கவங்களே சாப்பிட்டு கொஞ்சம் ரொம்ப நாள் ஆச்சு அப்படிங்கிறப்ப இந்த தேங்காய் தேங்காய் பூ போட்டு பருத்தி பால் பண்றது வந்து எனக்கு நானே சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப சாப்பிட்டது. அதுக்கப்புறம் அப்புறம் இப்ப யாருக்கும் கிடைக்கிறது இல்லை, எப்படி நீங்க அதெல்லாம் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அது உண்மையிலுமே கொஞ்சம் பெரிய ப்ராசஸ் தான். இருந்தாலும் அந்த ப்ராசஸ் பண்ணி நம்ம பண்றோம். நம்ம தேங்காய் பூ பருத்தி பால் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. அதுவும் தேங்காய் பூலாம் போட்டு பண்றதுனால ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ தேங்காய் பூ பருத்தி பால். கருப்பட்டி பொங்கல், ayyanaar கருப்பட்டி பொங்கல். கிராமத்துல பண்ற மாதிரி நல்லா கருப்பட்டி போட்டு தேங்காய் அதெல்லாம் போட்டு ஒரு கருப்பட்டி பொங்கல் ஒன்று வைக்கிறோம். அப்புறம் இது சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் வெத்தலை, நல்லா கொழுந்து வெத்தலையா கொடுத்து பாக்கு வச்சு அவங்களுக்கு கொடுக்கணுங்கிறது எனக்கு ரொம்ப நாள் ஆசை. லாஸ்ட் இயர் அதை பண்ணணும்னு நினைச்சேன், என்னால் பண்ண முடியாம போச்சு. இந்த வருஷம் கொழுந்து வெத்தலை, பாக்கு, சுண்ணாம்பு இதெல்லாம் வச்சு கடைசி மீலை முடிக்கிறோம். அது மட்டும் இல்லாம சாப்பிட்டு முடிச்சுட்டு வெளியில வந்து நல்லா சாப்பிட்டோம். ஏன்னா பெரிய ஏகப்பட்ட ஐட்டம் இருக்கு. பொறுமையா சாப்பிட்டு வெளில வர்றவங்களுக்கு செரிக்கிறதுக்கு சுக்கு மல்லி காஃபி அது அது வந்து அதை போட்டுட்டு இருக்கோம். ஸோ ஸ்டார்டிங்ல வந்து ஒரு ஒரு சூப்ல ஆரம்பிச்சு கடைசியா ஒரு ட்ரிங்க்ல முடிக்கிறோம். ஸோ அது மாதிரி வெஜிடேரியனுக்கு அது மாதிரி. ஸோ இது மாதிரி இருக்கே, எங்களுக்கு வெஜிடேரியனுக்கு எதுவும் இல்லை அப்படின்னு நினைச்சா ஸ்டார்டிங்ல அவங்க ட்ரிங்க் பண்றதுக்கு கேப்பக்கூழ் இருக்கு.
சாம்பார், விலாக்கால சாம்பார்ன்னு சொல்லிட்டு எல்லா வெஜிடபிள்ஸும் போட்டு வைக்கிறது தான் விலாக்கால சாம்பார். கிராமங்கள்ல வந்து கரெக்ட்டா அந்த திருவிழா டைம்ல பார்த்தீங்கன்னாக்கா, அ அதுவும் இந்த பொங்கல் டைம்லலாம் பார்த்தீங்கன்னா, பக்கத்துல நம்ம வீட்டு தோட்டத்திலேயே ஏகப்பட்ட காய்கறிகள் இருக்கும். கத்திரிக்காய், வெண்டைக்காய் எல்லாம். எல்லாத்தையும் போட்டு டக்குன்னு ஒரு சாம்பார் வைப்பாங்க. ரொம்ப நல்லா இருக்கும். அந்த மாரி ஒரு சாம்பார் வைக்கிறோம். விலாக்கால சாம்பார். வாழைப்பூ வடை. அடமாங்காய் மிளகி மிளகு குழம்புன்னு சொல்ட்டு. இதுவும் சாதாரணமா மிளகு குழம்பு சாப்பிட்டுருப்பீங்க. அடமாங்கா மிளகு குழம்பு எங்கேயுமே சாப்பிட்டுருக்க மாட்டீங்க. வெஜிடேரியன்லயும் அவ்ளோ ஸ்பெஷலான ஐட்டம் இருக்கு. இந்த அடமாங்கா மிளகு குழம்பும் அது ஈஸியா வைக்கிற விஷயம் கிடையாது. அந்த மாங்காவ வந்து நம்ம உப்பு போட்டு ஊற வச்சு, வெயில்ல காய வச்சு, திரும்ப உப்பு போட்டு ஊற வச்சு, வெயில்ல காய வச்சு கிட்டத்தட்ட கோழி முட்டைய அடை காக்கிற மாரி மாங்காவ அடை காக்குறோம் நம்ம. கிட்டத்தட்ட அது வந்து ஒரு ஒன் மந்த் ப்ராசஸ். அதையும் நாங்க பண்ணிரு அத வச்சு மிளகு குழம்பு வைக்கிறது. ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. சளி புடிச்சவங்களுக்கு, ஃபீவரா இருக்கிறவங்களுக்கு இதெல்லாம் சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லது. ஸோ அந்த இது பண்ணியிருக்கோம். அவரைக்காய் பொரியல், வடித்த நெல்லு சோறு, தக்காளி Rasam, நீர் மோர், வற்றல், நெல்லிக்காய் ஊறுகாய். வெஜிடேரியன் மக்களுக்கு நெல்லிக்காய் ஊறுகாய் பண்றோம் நம்ம. பருப்பு துவையல், மாங்காய் Pachadi, பொரித்த அப்பளம், உப்பு, தூத்துக்குடி உப்பு, தேங்காய் பூ பருத்திப்பால், ayyanaar கருப்பட்டி பொங்கல், சேம் திங் கொழுந்து வெத்தலை, நிஜாம் பாக்கு, சுண்ணாம்பு அப்படின்னு ஏகப்பட்ட ஐட்டங்கள் வந்து வெஜிடேரியன் மக்களுக்கு சிறப்பா இருக்கு. ஹஸ்பண்ட் நான்வெஜ்ஜனா இருப்பாங்க. அ மேபி ஒய்ஃப் வந்து வெஜிடேரியனா இருப்பாங்க. ஸோ அவங்களுக்காக இத சிம்பிளா பண்ணிறக்கூடாது. வெஜிடேரியன் பண்றோம், சும்மா ஏனோ தானோன்னு பண்ணிறக்கூடாதுன்னு அதுக்கும் சிறப்பா பண்ணியிருக்கோம் நாங்க. ஸோ <chuckles>
நீங்க பேசினதுலயே John அப்படியே ஃபுல் மீல் சாப்பிட்ட மாதிரி இருக்கு.
ஆ.
அப்படியே இந்த வா- இப்ப நான் இந்த கண் முன்ன அப்படிதான் இருக்கு.
<laughs>
வாழை இலையில அந்த சைட்ல இருந்து லெப்ட்ல இருந்து ரைட் என்ன இருக்கும், நடுவுல அந்த வெள்ளை இருக்கும், அதுக்குள்ள நான் அப்படியே சாப்பிட்டு அந்த குழம்போட பிரிஞ்சு சாப்பிட்டு கடைசியில Rasam விட்டு குடிச்சு எப்படி சாப்பாடு வெளியில வந்து நான் மல்லி காஃபி குடிச்சிட்டு போறேன்.
ம். ம். அ. <laughs>
இது தமிழண்ட பாரம்பரியம். அதாவது தமிழர் எப்படியான உணவு உணவு முறையை பின்பற்றினான், அதெல்லாம் குடி சாப்பிட்டு முடிச்சுட்டு கடைசியில வந்து நான் சாப்பிட்ட அந்த அதி கூடிய கொழுப்பு அப்படி வச்சிடும்.
கண்டிப்பா.
அதி கூடிய கொழுப்பை எப்படி கரைக்கலாம்ன்றதுக்கு கண்டுபிடிச்ச ஆஹ் சாதனம் தான் அந்த சுக்குமல்லி காஃபி அல்லது அது அது வெட்டி விட்டுரும்.
இங்க. சுக்கு மல்லி காஃபி. கண்டிப்பா.
அப்ப யாராவது யோசிச்சாங்கன்னா இங்க போய் சாப்பிட்டா கொலஸ்ட்ரால் கூடிடும், என்ற என்ன என்ன என்ற மெஷர்மெண்ட்ஸ் கூடிடும்டா, அதுக்கும் John மருந்து சொல்லியிருக்கிறார்.
ம்.
அதாவது உணவே மருந்து, மருந்தே உணவு என்ற தலைப்புல அதையும் சொல்லியிருக்கிறார்.
<laughs>
ஆஹ் ஸோ நாங்க ப்ராசஸ் பார்த்துட்டோம். அதாவது எப்படி இதுக்குள்ள இணைஞ்சு கொள்ளலாம், செயல்திறன் என்ன, ப்ராடக்ட் என்ன கொடுக்குறோம், இது யாருக்காண்டி, இந்த இந்த பீப்புள், இந்த இது எங்கண்ட மக்களுக்காண்டி மட்டுமல்ல, எங்கண்ட மக்களோட எங்கண்ட பாரம்பரியத்தையும் எங்கண்ட அடையாளத்தையும் ஆஹ் விளங்கி கொள்ள விரும்புற எங்கண்ட நண்பர்களையும் நீங்க கூட்டிட்டு வரலாம். அப்படித்தானே John?
கண்டிப்பா, கண்டிப்பா. நம்ம லாஸ்ட் இயர் பண்ணப்பயும் சரி, நம்ம வந்து அ அ தமிழ் மக்கள் மட்டும் இல்ல, இந்தியன் மக்கள் மட்டும் இல்ல, அமெரிக்கன் மக்களும் வந்து இந்த கெடா விருந்துல கலந்துக்கிட்டாங்க. அவங்களுக்கு இது மாரி மீட் எல்லாம் இதெல்லாம் இப்படி அ சாப்பிடலாமா அப்படிங்கிறதே வந்து அவங்களுக்கு புதுசா தெரிஞ்சுச்சு. ஏன்னா அவங்க வந்து அமெரிக்கன் மக்கள்லாம் வந்து அ கரெக்ட்டா வந்து போன்லெஸ் பீஸ் தான் அதிகமா சாப்பிடுவாங்க. அ போன் பீசஸ்லாம் அதிகம் சாப்பிட மாட்டாங்க. நம்ம வந்து நம்ம எதையுமே ப விட மாட்டோம். அதுல இருக்க எல்லா நல்ல விஷயங்களும் நமக்கு தெரியும். அ அறிவியல் சார்ந்தும் நமக்கு பழங்காலத்திலிருந்து தெரியுங்கிறதுக்கப்ப, அந்த போட்டி ஆகட்டும், லிவர் ஆகட்டும் எல்லாமே இதெல்லாம் சாப்பிட்டா ஒவ்வொன்னுக்கும் ஒவ்வொரு மருத்துவ குணம் இருக்குங்கிறத நம்ம சொல்லி நம்ம எல்லாத்துக்கும் பரிமாறப்போ ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிட்டாங்க. இந்த வருஷம் ஆல்ரெடி அ ஏகப்பட்ட அமெரிக்கன்ஸும் இத வந்து நாங்க கலந்துக்கணும்னு சொல்லிட்டு ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. சோ அதே மாரி தான் நான் வந்து உங்கள் நீங்களும் உங்க கூட பழகக்கூடிய அமெரிக்கன் ஃபிரெண்ட்ஸா இருந்தாலும் சரி, அ தமிழ் மக்கள், அவங்களோட ஃபிரெண்ட் அ இந்தியன் மக்களையும் நீங்க ரிஜிஸ்டர் பண்ண சொல்லி வந்து என்ஜாய் பண்ணுங்க. நம்ம சாப்பாடு நமக்கு தெரியும். இன்னும் நாலு பேத்துக்கு நம்ம கொண்டுட்டு போகணும் அப்படின்னாக்க, இது மாரி ஃபெஸ்டிவல் தான் ச சரியான வழி எல்லா ஃபுட்டையும் டேஸ்ட் பண்ணி பார்க்கிறதுக்கு, வில்லேஜ் ஸ்டைல்ல இருக்கிற சாப்பாட பார்க்கிறதுக்கு.
சூப்பர் John. அது அது மட்டுமல்ல, இதுல இன்னொன்னு, அந்த வாழை இலையில கையால ஸ்பூன், ஃபோக் அண்ட் ஸ்பூன், முள்ளு கரண்டியும் நாங்கள் சாப்பிடுற கரண்டியும் தவிர கையால சாப்பிட்டு அந்த Rasam விட்டு குழச்சி அடிக்கிற சுகம் உலகத்துல எந்த இடத்துக்கு போனாலும் அது கிடைக்காது.
அ. <laughs>
அப்ப இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிறார்களும் கேட்டுக்கொண்டிருக்கிறார்களுக்கும் நாங்கள் சொல்றது ஒன்றுதான், கீழே இருக்கிற இணையதளம் Annachikadai Pleasanton dot com என்ற இணையதளத்துல போய் நீங்கள் இதுக்குரிய முன்பதிவுகளை செய்து கொள்ளலாம். மேலதிக விவரங்களை அறிய விரும்பின் ஆஹ் இந்த இந்த இணையதளத்தில் அல்லது இதில் இருக்கிற தொலைபேசி இலக்கத்தினூடாக நீங்கள் ஜோனுடனோ அல்லது John சார்ந்த அந்த இந்த இதை நடத்துபவர்களோட நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுக்கான முன்பதிவுகளை செய்து கொள்ளலாம். ஆகஸ்ட் மாதம் இருபத்தி நான்காம் நாள் அமெரிக்காவின் பசிபிக் பிராந்தியத்தில் இடம்பெறும் இந்த மாபெரும் கிடாய் விருந்து, அமெரிக்காவுக்கு இரண்டாவது முறையாக John அறிமுகப்படுத்தும் இந்த விருந்தில் நீங்களும் உங்கள் நண்பர்களும் அதே போல் எங்கள் பாரம்பரியத்தையும் எங்கள் மொழியையும் விளங்க தயாராக இருக்கும், அதே நேரம் எங்கள் உணவை ரசிக்க தயாராக இருக்கும் உங்கள் நண்பர்களையும் அழைத்து வாருங்கள். அழைத்து வந்து அதாவது அந்த அந்த மகிழ்ச்சி, அந்த ஒரு சாப்பாட்டை சமைச்சு, இது இது வர்த்தக ரீதியானது இல்லை. ஒரு சாப்பாடு என்பது ஒரு மனிதனை அல்லது ஒரு மனிதனை பூரணத்துவப்படுத்தும். ஒரு பிளேட் சாப்பாட்டுக்காண்டி தான் நாங்க அமெரிக்காவுக்கு வந்திருக்கிறோம். அந்த ஒரு பிளேட் சாப்பாட்டுக்காண்டி தான் நாங்க ஓடி ஓடி உழைக்கிறோம். அத ஊர்ல என்ன இருந்துச்சோ அந்த வகையில John கொண்டு வந்து உங்களுக்கு தார. ஆஹ் நீங்க என்ன செய்யணும்னு நாங்கள் சொல்லிட்டோம். கீழே இருக்குது triple W dot Annachikadai Pleasanton dot com என்ற இணையதளத்துக்கு சென்று இதற்குரிய முன்பதிவுகளை நீங்கள் செய்து கொள்ளலாம். John, இறுதியாக என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்?
இத வந்து மிஸ் பண்ணிறாதீங்க. அ நான் அதான் சொல்லுவேன். லாஸ்ட் இயர் எ என்னன்னா, இந்த Kida Virundu வைக்கிறப்ப, ஸ்டார்ட்டிங்ல எப்படி இருக்குன்ற அந்த ஒரு எண்ணத்துல கொஞ்சம் பேரு லேட்டா வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க. அ லாஸ்ட் மினிட்ல வந்து எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு, எங்கள நாங்க வாலிபால் டீம் இருக்கு, எங்களுக்கு கிரிக்கெட் டீம் இருக்கு. நாங்க இருபது பேத்துக்கு எங்களுக்கு டிக்கெட் வேணும், முப்பது பேத்துக்கு வேணும்னு சொல்லிட்டு, லாஸ்ட்டா ஒன் ஆர் டூ டேஸ்ல கேட்டு ரிஜிஸ்டர் பண்றதுக்கு ரொம்ப ஆர்வமா இருந்தாங்க. அது மாரி பண்றது நமக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஏன்னா, லாஸ்ட் மினிட்ல பண்ணணும்னு நெனைக்கிறப்ப நம்ம பிளான் பண்ண முடியாது. அதனால அ லாஸ்ட் டைம் மிஸ் பண்ணவங்க, இந்த தடவ மிஸ் பண்ணிறாதீங்க. கண்டிப்பா வந்து நம்ம பாரம்பரியத்த வந்து celebrate பண்ணுங்க. இது வந்து ஒரு திருவிழா, உணவு திருவிழா. இது நம்ம சாப்பாடு எல்லாருமே சாப்பிடணும். எல்லாரும் சாப்பிடக்கூடிய சாப்பாடு ஹெல்த்தியான முறையில பண்றோம். இன்னொரு விஷயம், நம்ம கடையில வந்து பிரிசர்வேட்டிவே கிடையாது. எந்த ஒரு சாப்பாட்டுலயும் கலர் கிடையாது. சோ அது நம்ம அண்ணாச்சி கடையோட சிறப்பு. இது இத வந்து மெயினா இது மாரி விஷயங்கள்ல வந்து நம்ம பிசினஸ்ல இருந்தா மட்டும் தான் பண்ண முடியும். நம்ம ஒரு பிசினஸ்ல வேல பார்த்துட்டு இருக்கப்ப, அ நம்ம ஒரு எம்ப்ளாயியா இருக்கிறப்ப கண்டிப்பா நான் இது மாரி டேரிங்கான ஒரு டிசிஷன் எடுக்க முடியாது. கலர் இல்லாம ஒரு சாப்பாடு பண்ணணும். எக்ஸாம்பிள் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்னாலே சிகப்பு கலர்ல இருக்கணுங்கிறது எழுதப்படாத விதியா இருக்கு. அத கண்டிப்பா மாத்தணும். ஏன்னா நம்ம சமூகம், நம்ம குழந்தைங்க இதெல்லாம் சாப்பிட்டு வளர்றாங்க. ஹெல்த்தியா வளரணுங்கிறது தான் என்னோட ஆசை. அதுக்கு இது மாரியான சாப்பாடுங்கள என்ஜாய் பண்ணணும். இப்ப நான் பண்றத மட்டும் இல்லாம என்னைய பார்த்துட்டு இன்னும் நாலு ரெஸ்டாரண்ட் ஓனர், அ தொழில் முனைவர்கள் புதுசா ரெஸ்டாரண்ட் பிசினஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் சரி, கலர் இல்லாம ஹெல்த்தியான ஃபுட் பண்ணணுங்கிறது தான் நம்ம ஆசை. அது அது இது மூலியமா நடக்குங்கிறத நான் நம்பிக்கிறேன் நம்புறேன் நானு.
சூப்பர் John. அது நான் மட்டும் இல்ல, என் சமூகமும் என் எனக்கு பின்னால வரவங்களும் எனக்கு முன்னால போறவங்களும் தனியான பாதையை வகுக்கணும். வர்த்தக ரீதியாக இல்லாம மனது ரீதியாக மனிதனை மனிதனாக மதித்து அந்த மனிதன் உண்ணும் உணவை தரமானதாக கொடுக்கணும்னு யோசிக்கிறீங்க.
கண்டிப்பா.
நன்றி John. அந்த அந்த மனசே போதும் ஆஹ் உங்களை இன்னொரு படிக்கு மேல கொண்டு போறோம்.
நன்றி ரூபன். ரொம்ப நன்றி. <laughs> சிறப்பான ஒரு நேர்காணலாக இருந்துச்சு.
நன்றி நன்றி.
ரொம்ப நன்றி.
என்ன, நான் கிழக்கு பிராந்தியத்துல இருக்கிறேன். உங்க இருந்து வாரத்துக்கு எனக்கு எட்டு மணி தியானம். போன முறை நான் கலிபோர்னியாவுக்கு வந்த நேரம் ஆஹ் கடையில வந்து சாப்பிட்டு போயிட்டேன்.
<laughs> ம்ஹ்ம்.
அடுத்த முறை வரவுக்கு சாப்பிட்டு.
கண்டிப்பா ரூபன்.
நன்றி John. மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில சந்திப்போம். நேர்கள் இதுவரை பார்த்தும் கேட்டும் மகளது விடுகதை விடை தேடும் பயணம் இன்றைய நாள் அழைத்து அறிமுகப்படுத்தியிருந்தோம் John ஆண்டனி அல்லது John அண்ணாச்சி என்று நாங்கள் அன்புடன் அழைக்கும் எங்கள் அன்புக்குரிய நண்பர் ஒருவர் அமெரிக்காவின் பசிபிக் பிராந்தியம் அல்லது மேற்கு பிராந்தியம் பிளசண்டா கலிபோர்னியா மாநிலத்தின் பிளசண்டா நகரில் இருக்கும் அண்ணாச்சி கடையின் ஸ்தாபகர் அல்லது அண்ணாச்சி கடை பிராண்டின் உரிமையாளர். அவரின் தயவால் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி நாலாம் நாள் இந்த நிகழ்ச்சி அமெரிக்காவின் Pleasanton நகரில் இடம்பெறுகின்றது. இது பற்றிய மேலதிக விவரங்களை நீங்கள் அவரது இணையதளத்தில் சென்று பெற்றுக்கொள்ளலாம். அதற்குரிய வழிமுறைகளையும் நாங்கள் இந்த நிகழ்ச்சியில் அமைத்து தந்திருக்கின்றோம். இது வெறும் ஒரு உணவு பரிமாற்றம் அல்ல, ஒரு அடையாளத்துக்கான அத்திவாரம் என்று கூறினால் சால பொருந்தும். நாங்கள் எங்கள் தேசங்களை விட்டு, எங்கள் கிராமங்களை விட்டு, எங்கள் நகரங்களை விட்டு வந்திருக்கின்றோம். எங்களை எங்கள் அடையாளங்களை மீளே உருவாக்கி கொண்டிருக்கின்றோம். அவ்வாறு உருவா அவ்வாறான உருவாக்கத்தில் எங்கள் பண்பாடு, எங்கள் கலாச்சாரத்துடன் கூடிய ஒரு சமையல் தான் அந்த Kida Virundu என்பது. அதை அமெரிக்காவின் கலிபோர்னியா மாநிலத்தில் மீள உருவாக்கும் முயற்சியாக இது இடம்பெறுகின்றது. இந்த நிகழ்ச்சியை நீங்கள் கலிபோர்னியா தேசத்தில் பார்த்து கொண்டிருப்பீர்களானில் உங்களுக்கான என்ன செய்யணும் என்பதை நீங்கள் செய்வீர்கள் என்று நம்புகின்றோம். சரி நேயர்களை, மீண்டும் இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை அன்பு தமிழ் வணக்கங்கள் கூறி விடைபெற்றுச் செல்கின்றோம். நன்றி, வணக்கம்.